எல்லாம் வல்ல இறைவனை என் மனமொழிகளால் போற்றி வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கிறேன். இந்த பதிவில் நான் பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, ஜீவசக்தி. ஜீவசக்தினா என்ன அப்படின்னா, உங்களுடைய இப்போ நம்ம விஞ்ஞான ரீதியாக சொல்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், ஆறான்னு சொல்லுவாங்க. அதாவது ஒருவருடைய உடலில், அது ஆணாக இருக்கலாம் பெண்ணாக இருக்கலாம், அவங்க உடம்புல நல்ல சக்தி எவ்வளோ இருக்குது, கெட்ட சக்தி எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான் அவங்க நல்ல பாசிட்டிவானவங்களா நெகட்டிவானவங்களான்னு தெரியும். இப்போ ஒருத்தவங்க நம்மகிட்ட பேசையில் பார்த்தீங்க அப்படின்னா எப்பயுமே முடியாத விஷயங்களாகவே பேசிகிட்டே வருவாங்க. அவங்கக்கிட்ட நெகட்டிவ் எனர்ஜி அதிகமாக இருக்குதுன்னு அர்த்தம். ஒருத்தவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அதை அனுகூலமாகக்கூடிய விஷயங்களாகவே பேசுவாங்க. உதாரணமாகவே சொல்லணும்னா, பெண்கள்லாம் நிறையா பாருங்கள், வீட்டில் வந்து இருப்பாங்க. அவங்க வீட்டில் இருந்து ஒரு கணவர் கிளம்பையில் என்ன சொல்லுவாங்க, அரிசி தீர்ந்து போச்சு, சீனி தீர்ந்து போச்சு இப்படின்னு சொல்கிறவங்க எல்லாமே நெகட்டிவிட்டி, அதாவது கெட்ட சக்திகள் அதிகமாக ஆக்கிரமிக்கப்பட்ட கூட ஒன்று தான். இதே இதை எப்படி சொல்லுவாங்க, நல்ல எனர்ஜி உள்ளவங்க சீனி வாங்கணும், அரிசி வாங்கணும் அப்படின்னு ரெண்டு வார்த்தைகளுக்குமே வித்தியாசம் இருக்குது. எல்லாமே தீந்து போச்சு அப்படின்னு சொல்கிறது நெகட்டிவிட்டி, இதையெல்லாம் நமக்காக வாங்கணும்னு சொல்கிறது பாசிட்டிவிட்டி. புரியுதுங்களா? அப்போ ஒருத்தருடைய ஜீவசக்தி அப்படிங்கிறது அதீதமான செயல்பாட்டுக்குள்ளே வரணும் அப்படின்னா என்ன மாதிரியான வழிபாடுகள் செஞ்சால் வரும்? சரிங்க, இப்போ நெகட்டிவ் எனர்ஜி இருக்குது, பாசிட்டிவ் எனர்ஜி இருக்குது, அதை மாற்றுறதுக்கு வழியே இல்லையா அப்படின்னா முதலில் உச்சரிக்கக்கூடிய வார்த்தைகளில் மாறுதல் வேண்டும். உச்சரிக்கக்கூடிய வார்த்தைகளில் என்ன அப்படின்னா, நீங்கள் புலம்புவதாலவோ நீங்கள் அழுவதாலேயோ இந்த இடத்திலிருந்தோ இந்த செயல்களிலிருந்தோ ஒன்றும் மாற போகிறதில்ல முதல்ல. அப்போ மாறணும் அப்படின்னா நாம் என்ன பண்ணணும், அதை மாற்றுறதுக்கான வேலைகளை பார்க்கணும். அதை தானே நாம் பசிக்குதுன்னு சொல்லி அழுதுகிட்டே இருந்தால் நமக்கு சாப்பாடு கிடைக்குமா? கிடைக்காது. பசிக்குது அப்படின்னா பசி வர்றதுக்கு முன்னாடியே போய் நமக்கான உணவை தயார் செய்ய வேண்டும், அல்லது யாசகம் பெற வேண்டும். யாசகம்னா பிச்சை எடுக்கணும். இது ரெண்டில் ஒன்று தானே செய்யணும். இல்லைனா எங்கே இருந்தாவது ஒன்று நீ வணங்கக்கூடிய தெய்வம் உனக்கு என்ன கொடுத்துருமா? அப்படி கொடுக்கக்கூடியதும் நடந்திருக்கு நம்மளுடைய வரலாற்றில். ஆனால் அதற்கு உன்னுடைய உடம்பும் உன்னுடைய எண்ணமும் சரியாக இருக்கான்னு நீ பார்க்கணும். அப்போ ஒரு கோயிலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோயிலினுடைய முற்றத்தில் போய் நீங்கள் வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா ஜீவசக்தி அதிகமாகும். நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் 60 நாள் விரதம் இருந்தேன், 80 நாள் விரதம் இருந்தேன், நான் வருஷத்தில் 3 மாதம் விரதம் இருக்கிறேன், ஆனால் எனக்கு மட்டும் ஆண்டவன் இதெல்லாம் கொடுக்கல அதெல்லாம் கொடுக்கல, அவன் எல்லாம் சும்மா இருக்கிறான், அவனுக்கு எல்லாமே கொடுக்குது அப்படின்னா அவனுக்கு ஜீவசக்தியை இழுக்கக்கூடிய காரகம் இருக்கும். ஒருவன் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஒருவருடைய ஜாதகத்தில் சந்திரனுடைய அமைப்பு சரியாக இருந்தால், அவனுடைய லக்கணத்திற்கு 5இல் 9இல் சந்திரன் இருந்தால், சந்திரன் வந்து இருந்துச்சு அப்படின்னா அவனுக்கு ஜீவசக்தி அப்படிங்கிறது நல்லாவே இருக்கும். 3 5 9 இந்த 3 இடத்துல சந்திரன் இருந்தாலே அவனுக்கு வந்து ஜீவகாந்த சக்தி வந்து நல்லா கிடைக்கும். புத்தருக்கு பார்த்தீங்க அப்படின்னா, புத்தரை பற்றி நான் கேள்விப்பட்ட ஒரு விஷயம் என்ன, அவர் ஒரு ஊருக்கு வர்றாரு அப்படின்னா அவர் ஊருக்கு வர்றதுக்கு 10 கிலோமீட்டருக்கு முன்னாடி அவருடைய ரேடியேஷன்னா ஒரு இரும்பு துண்டையும் ஒரு காந்தத்தை வச்சிங்கன்னா எப்படி இழுக்குது, அந்த ரேடியேஷன் பவர் இப்போ கூட ரஜினி சார் தான் அதுக்கும் பதிலாக சொல்லணும். எந்திரன் படம் பார்ட் 2ன்னு ஒன்று வந்துச்சு. அதில் பார்த்தீங்கன்னா அந்த புறாக்கள் வந்து செல்ஃபோன் டவரில் வந்து இறக்குதுன்னு சொல்லிலாம் போட்டிருப்பாங்க. அதில் அந்த ஆராசக்தியை பற்றி சொல்லுவாங்க. நம்மளுடைய உடலை சுற்றி 1.5 அடி தூரத்துக்கு அந்த ஆராசக்தி இருக்கும். இப்போ நம்ம வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் சாம்பிராணி போடுறோம், வீட்டில் பக்தி வைக்கிறோம். இதெல்லாம் எதுக்கு? அந்த ஆராசக்தியை அதிகப்படுத்துவதற்கு, நல்ல எனர்ஜிகளை உள்ளே கொண்டு வர்றதுக்கு தான் ஆராசக்தி. பிறகு என்ன கடவுளுக்கா மனம் போடுறோம்? அப்படி கிடையாது. ஒரு வீட்டில் நாம் அடைக்கப்பட்ட 4 அறையில் 4 சுவர்களுக்கு நடுவில் இறைவனுடைய சக்தி அதிகமாகனு தான் சொல்கிறோம். ஒரு கோயில் ஒரு பரீட்சை எழுத போகிறாங்க அப்படின்னா முற்காலத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா தேர்வு எழுதுறதுக்கோ இல்லை ஏதாவது ஒரு பொண்ணு மாப்பிள்ளை பேசுறதுக்கோ வர்றாங்க அப்படின்னா அந்த கோயிலில் சென்று தீர்த்தமும் பிரசாதமும் வாங்குறதுக்கு முன்னாடி கோயில் முத்தத்தில் நின்று பிரார்த்தனை பண்ணி வழிபாடு பண்ணுவாங்க. அப்படி வழிபாடு பண்ணால் அவங்க செய்யக்கூடிய காரியங்கள் வேகமாக முடியும், நல்ல காரியமாக முடியும்னு. இதை வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக பார்த்தா எல்லாருக்கும் ஏன் அப்போ பார்த்தா அங்கே பார்த்தா தான் நல்லா இருக்குமா, மிச்ச இடத்துல நல்லா இருக்காதா அப்படிங்கிற ஒரு மூட நம்பிக்கை உண்டு. இதுக்கு வந்து வாஸ்து முறையில் நான் ஒரு பதில் சொல்ல விரும்புகிறேன். என்ன அப்படின்னா, கோயிலினுடைய கட்டுமான நிர்ணயத்திலே பார்த்தீங்கன்னா இதற்கான அமைப்பை வச்சு நம்மளுடைய முன்னோர்கள் கட்டியிருக்காங்க. இதை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நவீன விஞ்ஞானம் அதற்கு ஒரு பேர் வச்சிருக்கு. என்ன பேர் அப்படின்னா ஜியோ எனர்ஜி அப்படின்னு. ஜியோ எனர்ஜி அதாவது பூசக்தி, நம்மளுடைய அந்த பிரபஞ்சத்தினுடைய சக்தி. அதாவது ஒரு பக்தியுடன் கோயிலுக்கு செல்லக்கூடிய ஒரு பக்தருக்கு வந்து அனுகூலமான சக்தி அளிப்பதற்கும் அவங்க தேவையான நன்மைகளும் மாற்றங்களும் அவங்க உடம்புல கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்கு சாதாரணமாக பூமியில் இருக்கக்கூடிய அசைவற்ற சக்தி தான் ஸ்டாட்டிக் எனர்ஜின்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்டாட்டிக் எனர்ஜியை வந்து ஒரு கோயிலில் எந்த இடத்துல வரணும், எப்படி நிர்மாலயம் பண்ணணும்னா அந்த காலத்தில் வந்து நிபுணர்களும் நம்மளுடைய முன்னோர்களும் கரெக்டாக எடுத்து அந்த ஸ்டாட்டிக் எனர்ஜியை வந்து டைனமிக் எனர்ஜியாக மாற்றி கொடுத்துருக்காங்க, சலன சக்தியாக. அதாவது ஒரு இடத்துல இருக்கக்கூடிய சக்தியை, ஒரு இடத்துல எந்த ஒரு இடமா இருந்தாலும் அதில் ஒரு சக்தி இருக்கும். அந்த சக்தி, அந்த ஸ்டாட்டிக் சக்தியை எடுத்து அதை வந்து நிர்மாணத்துக்கு வாஸ்து சக்தி மூலமாக சலன சக்தியாக மாற்றி இந்த சக்தியை வந்து பக்தர்களுடைய உடம்புக்குள்ளேயும் அவங்களுடைய மனசுக்குள்ளேயும் நடக்கணும், இந்த தினம் நடக்கக்கூடிய பூஜையின் மூலமாக இது நடக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த டைனமிக் எனர்ஜியாக அதை மாற்றி கொடுக்குறாங்க. பூஜைகளில் வந்து முறையாக செய்யப்படாத ஒரு கோயிலினுடைய வளாகத்தில் நீங்கள் போய்க்கோங்க, போய் நின்று வணங்குங்க. அந்த இடத்துல நீங்கள் வணங்குனீங்க அப்படின்னா அந்த இடத்துல இந்த ஸ்டாட்டிக் எனர்ஜி கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா அது வந்து டைனமிக் எனர்ஜியாக கன்வெர்ட் ஆகிருக்காது. அந்த ஸ்டாட்டிக் எனர்ஜி கண்டிப்பாகவே இருக்கும். இதுக்கு நம்ம எப்பவுமே வந்து ஒரு ஆய்வுக்குரிய விஷயங்கள், இந்த ஆய்வை யாரும் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு சொன்னால் வந்து தான் நம்ம அதைத்தான் நம்புவாங்க மக்கள். ஏன்னா சுத்திகரிக்கப்படாத கோயில், பல நாட்களாக பூஜை செய்யக்கூடாத கோயில், பிரகாரங்கள் எப்படி வேணாலும் ஆயிருந்திருக்கலாம். அந்த சக்தியினுடைய நிலைமை வந்து யார் ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்கன்னா, அவர் பேர் வந்து, அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, கோயில்களின் சக்தி செயல்பாடுகள் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் வந்து டாக்டர் பிரபாத் குமார் டாக்டர் பிரபாத் போதர் நினைக்கிறேன் அவருடைய பேர். சுக்ரிதிந்தா ஓரியன்டல் ரிசர்ச் இன்ஸ்டியூட்டில் வந்து ஜேர்னலாக இருந்தவர். 1999 அக்டோபரில் இதை பற்றியான ஒரு விஷயம் எழுதியிருக்காரு. யாரும் வாய்ப்பு இருந்தால் நூலகத்தில் இருக்கும், அதை வாங்கி படித்து பாருங்கள். சென்னைக்கு வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய மாமல்லபுரத்தில் பல வருடங்களுக்கு முன்பு அழிந்து போன ஒரு கோயிலில் அவர் வந்து இந்த ஆராய்ச்சி பண்ணார். அந்த ஆராய்ச்சியில் என்ன அப்படின்னா, அந்த கோயில்களில் பார்த்தீங்கன்னா சிவலிங்கம் உடஞ்சி போயிருக்குது, பூஜைக்குரிய எந்த விஷயமே கிடைக்கல. ஆனால் அந்த இடத்துல அந்த கோயில் இடத்துல அந்த கோயிலுக்குள்ளே அந்த முற்றத்துக்கு போகிறவங்களுடைய உடம்புல வந்து அந்த உடல் சக்தி, அந்த ஆறான்னு சொல்லக்கூடிய அந்த உடல் சக்தி ரொம்ப அதீதமாக ஆகுது அப்படிங்கிறத கோயில்களின் சக்தி செயல்பாடுகள் அப்படிங்கிற தலைப்பில் டாக்டர் பிரபாத் போதகர் சுக்ருதிந்தா ஓரியன்டல் ரிசர்ச் இன்ஸ்டியூட்டில் ஜேர்னலாக இருந்தவர் அக்டோபர் 1999 எழுதியிருக்காரு. அதில் வந்து இந்த காஸ்மிக் எனர்ஜி எப்படி, அந்த ஸ்டாட்டிக் எனர்ஜி எப்படி, ஸ்டாட்டிக் எனர்ஜி அப்படிங்கிறது எப்படி வந்து டைனமிக் எனர்ஜியாக மாறுது, ஒரு கோயில்களில் எப்படி இது நடக்குது, கோயில்களையே அழிச்சதுக்கு அப்புறமா அந்த எனர்ஜி அப்படி இருக்குது. அப்போ ஒரு ஸ்டாட்டிக் எனர்ஜியை கோயில் வழிபாட்டு மூலியமாக எப்படி வந்து டைனமிக் எனர்ஜியாக மாற்றுறாங்க, இது இந்து தத்துவத்தில் எப்படியெல்லாம் செயல்படுது, அவங்க பண்ணுற ஆராதனைக்கும் பூஜைகளுக்கும் எப்படிப்பட்ட வழி இருக்குது அப்படிங்கிற பற்றி தெள்ள தெளிவாக எழுதியிருக்காரு. எனக்கே அந்த புத்தகத்தை படித்ததுக்கப்புறம் ஒரு மிகப்பெரிய மாற்றம் கிடைத்தது. ஏன்னா சாதாரணமாக ஒரு சக்தி இருக்குது அப்படின்னா அந்த சக்தியை எதை கொண்டு நம்ம பிரிக்கிறோம்? மின்சாரங்கிறது ஒன்று தாங்க. மின்சாரங்கிறது எல்லாருக்கும் பொதுப்படையான ஒன்று தான். அதுதான் ஸ்டாட்டிக் எனர்ஜின்னு வச்சுக்கோங்க. அந்த ஸ்டாட்டிக் எனர்ஜியை நாம் டிவியை ஆன் பண்ணுறதுக்கு பயன்படுத்துகிறோமா, அல்லது கிச்சனில் சிமினி ஆன் பண்ண பயன்படுத்துகிறோமா, பிரிட்ஜுக்கு யூஸ் பண்ணுறோமா, பெட்ரூமில் வந்து ஏசிக்கு யூஸ் பண்ணுறோமா, பாத்ரூமில் ஹீட்டருக்கு யூஸ் பண்ணுறோமான்னு பொறுத்து மாறுபடும். இதே போல தான் இறைவனுடைய சக்தி என்பது மின்சாரம் போல ஒன்னே போல தான். அதை நீங்கள் எதை கொண்டு எடுக்கிறீர்கள்? பாத்ரூம் தேவையாக இருக்கேன் பாத்ரூமுக்கு எடுத்துக்கிறான், டிவி பார்க்கணும் தேவையாக இருக்கேன் டிவிக்கு எடுத்துக்கிறான். அதே போல் ஒரு ஸ்டாட்டிக் எனர்ஜி எப்படி டைனமிக் எனர்ஜியாக மாறுது அப்படிங்கிற பற்றி தெளிவாக எழுதியிருக்காரு பிரபாத் குமார் போதார். வாய்ப்பு இருந்தால் படித்து பாருங்கள். எந்த ஒரு காரியம் நடக்க வேண்டும் என்றாலும் அந்த ஸ்டாட்டிக் எனர்ஜி இடத்தில் நீங்கள் அமர்ந்து செய்யல உங்களுடைய உடம்புடைய எனர்ஜி நன்றாக வேலை செய்யும். கோயில் முற்றத்தில் நின்று வழிபாடு செய்வது உங்களுக்கு மிகச்சிறப்பான விஷயங்களை கொடுக்கும். நன்றி. மீண்டும் வேறு.